பண்ணிட்டு வர்றீங்க. இப்போ சமீப காலத்தில் வந்து பார்த்தோன்னா வெள்ள பாதிப்பில் வந்து உணவு கொடுக்குறது அந்த மாதிரி உதவி இதெல்லாம் பண்ணுறீங்க. பொதுவாக வந்து ஏதாவது இந்த மாதிரி மற்றவங்களுக்கு இது சம்மந்தமாக ஒரு கருத்து சொல்ல வர்றீங்களா?
கருத்து சொல்கிற அளவுக்கு நான் எதுவுமே பெரிய ஆள் ஆகல சார். அந்த அளவுக்கு எனக்கு தகுதி இல்லை சார். நம்மளால் முடிஞ்சதை பண்ணணும் சார். அது இல்லாமல் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். போகிற இடத்துக்குலாம் நான் வந்து மக்களை ப்ரெஸ்ஸை நான் கூப்பிட்டு வரல. ஸோ அவங்கள தான் வந்து கேட்டாங்க. அது வேறு நிறைய பேர் வந்து இது எப்படிங்க நீங்கள் போகிற இடத்துக்குலாம் ப்ரெஸ் நீங்களே கூப்பிட்டு போறீங்க? நான் தயவுசெய்து சொல்கிறேன், இங்கே இருக்கிற எல்லாரோடைய நம்பர் வேணா கூட நான் வாங்கி தரேன். நான் யாரையுமே கூப்பிட்டு போகல, யாரையும் கூப்பிட்டு வரல. அவங்க தான் அது என்கொயரி ஆஃபீஸ் கேள்விப்பட்டு வந்தாங்க. ஸோ என்னால் முடிஞ்சது அவங்கள்ட்ட அவங்க தான் சார் எனக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. நான் அவங்களுக்கு அட்வைஸே பண்ணக்கூடாது சார். ஏன்னா எல்லாருமே பயங்கர தெளிவாக இருக்காங்க சார். அவங்களுடைய பாதையில் அவங்களோட கோரிக்கையை செயல்படுத்த சாதாரண ஒரு கடைக்கோடி மனிதன் நான், அவ்வளோதான்.
இப்போ நடிகர்களோட அரசியல் வருகை வந்து தொடர்ந்து இருக்குது.
இதான்
இப்போ விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அது சம்மந்தமாக உங்களோட கருத்து?
சார். அரசியல் பற்றிலாம் எனக்கு தெரியாது சார். என்னால் முடிஞ்சது ஓகே சார்.
இல்லை, நடிகராக வந்து விஜய் இருக்கார், அரசியலுக்கு வர்றாரு. அவர் வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு நடிகர்.
ஆமாம் சார்.
அவர் வந்து மக்கள் பணிக்கு வந்தால் நல்லது பண்ணுவாரா?
வருவதால் என்ன
அவங்களோட கருத்து அதை மட்டும்.
சார்? சார் நல்லது எல்லாருமே நல்லது தான் சார் பண்ணுவாங்க. எல்லாருமே நல்லா தான் சார் பண்ணுறாங்க. நான் மற்றவங்கள பற்றி இவங்க வந்தால் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அதை பற்றி சொல்கிற அளவுக்கு எனக்கு தகுதி இல்லை சார். நான் ஒரு சாதாரண மனுஷன் சார். அவங்களாம் மிகப்பெரிய லெஜெண்ட் சார். அவங்கள பற்றி பேசலாம் நமக்கு அறிவு இல்லை சார்.